Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் G K questions பார்க்கலாம். குறுக்களவு வளர்ச்சியில் இந்த திசு பயன்படுகிறது. ஆன்சர் வந்து பக்க ஆக்கு திசு. ஹைட்ரஜன் சல்ஃபருடன் இணைந்து உருவாகும் டேஷ் வாயு அழுகிய முட்டையின் மணமுடையது. ஆன்சர் வந்து ஹைட்ரஜன் வாயு. கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் வந்து கார உலோகங்கள் சோடியம், பொட்டாசியம். ஓரணு மூலக்கூறு ஒன்றிற்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் வந்து ஹீலியம். பொட்டாசியம் டைக்ரோமேட் சிறந்த டேஷ் ஆகும். ஆன்சர் வந்து ஆக்சிஜனேற்றி. பூச்சிகளினுடைய மூளையில் காணப்படும் நரம்பு சுரப்பு செல்கள் சுரக்கும் ஹார்மோன் எது? ஆன்சர் வந்து எக்ஸ் டைசோன். மாறுபட்ட ஒன்றினை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து போடாக்ஸ். கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் வந்து இபாதத் கானா என்ற தொழுகை இல்லம் பாபர். வலைதசையுடலி புழுக்கள், மெல்லுடலிகள், நீர் நிலவாழ்விகளின் முட்டைகள் எந்த வகையை சார்ந்தவை? ஆன்சர் வந்து மீசோலெசித்தல். இந்தியாவில் பொருளாதார திட்டத்தினை தோற்றுவித்த முன்னோடியார்? ஆன்சர் வந்து விஸ்வேஸ்வரய்யர். யூனிசெஃப் நிறுவனம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. திசுக்களை சுற்றி வலை போன்று பின்னி படர்ந்து காணப்படுவது எது பார்த்தீங்கன்னா தந்துகிகள். பூக்கள் மற்றும் கனிகளுக்கு ஆரஞ்சு நிறம் தரக்கூடிய நிறமி எது? ஆன்சர் வந்து கரோட்டின். முதல் பால்கன் போர் எந்த உடன்படிக்கையின் மூலமாக முடிவுக்கு வந்தது? ஆன்சர் வந்து லண்டன் உடன்படிக்கை. உணவு செரிமானம் அடைய நொதிகளை சுரப்பதும் லைசோசோம்களை உருவாக்குவதும் டேஷ் ஆகும். ஆன்சர் வந்து கொள்கை உறுப்புகள். மாநில அமைச்சரவை எவ்வளவு காலம் பதவியில் இருக்கும்? ஆன்சர் வந்து முதலமைச்சர் பதவியில் நீடிக்கும் வரை. மாறாத வெப்பநிலையில் வாயுவின் கன அளவும் அழுத்தமும் எதிர்விகித தொடர்பை பெற்றுள்ளது. இது எந்த விதியை குறிக்கிறது? ஆன்சர் வந்து பாயில் விதி. அணு எண் எண்பத்தி மூணு கொண்ட தனிமம் பார்த்தீங்கன்னா பிஸ்மத். பின்வரும் எதனை ஆளுநரின் பரிந்துரை அல்லது அனுமதி பெற்ற பின்னரே சட்டமன்றத்தில் தாக்கல் செய்ய இயலும்? ஆன்சர் வந்து இவை அனைத்தும். எக்கொள்கையின்படி முடுக்குவிக்கப்பட்ட எலக்ட்ரான் அதன் கோண திசைவேகத்துக்கு நேர்த்தகவில் இருக்கும். ஆன்சர் வந்து மின்காந்த கொள்கை. தாவரங்களில் சைலத்தினுடைய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீரை கடத்துதல். இந்தியாவில் முன்னேற்றத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசு ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள். பொறுத்துக பார்க்கலாம். பக்சார் போர். ஆன்சர் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. ரெண்டாவது கர்நாடக போர். ஆன்சர் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. மூணாவது ரோஹில்லா போர். ஆன்சர் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. மூன்றாவது பானிபட் போர். ஆன்சர் வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. உயர் நீதிமன்றம் பின்வரும் எந்த வழக்கை நேரடி வழ அதிகாரத்தை பயன்படுத்தி விசாரிக்காது? ஆன்சர் வந்து குற்றவியல் வழக்கு. அவசர சட்டத்துக்கு எவ்வளவு காலத்துக்குள் ஒப்புதல் பெற வேண்டும்? ஆன்சர் வந்து ஆறு வாரங்கள். பொருளினுடைய நிலைம திருப்புத்திறன் எதனை சார்ந்ததல்ல? ஆன்சர் வந்து கோண திசை வேகம். பின் வருவனவற்றுள் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. சட்டப்பேரவை அதிகபட்ச உறுப்பினர்கள் ஆறுநூறு. பட்ஜெட் என்றது எந்த மொழி சொல்? ஆன்சர் வந்து பிரெஞ்சு. அறிமுகப்படுத்தப்பட்ட சுயமரியாதை திருமணம் என்பது டேஷ் புரோகிதம் தவிர்த்த திருமணம். நிதி ஒதுக்கீடு வரைவு அதாவது பண மசோதா சட்டமன்றத்தில் முதல்ல எந்த அவையில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழவை. இந்தியாவின் குரல் அதாவது வாய்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பத்திரிகையினுடைய ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. மிக சிறந்த புலந்தர்வாசா என்ற நுழைவாயில் எவருடைய ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து அக்பர். நீதி கட்சி முதன் முதல்ல எந்த ஆண்டு ஆட்சிக்கு வந்தது? ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. வனவிலங்குகளின் முக்கியத்துவத்தை உணர்த்த ஒவ்வொரு வருடமும் என் வன மகோத்சவம் என்ற விழா எந்த மாதத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் வந்து நவம்பர் நான்கு. NABARD National Bank for Agriculture and Rural Development இந்த அமைப்பு எந்த குழுவின் பரிந்துரையால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து சிவராமன் குழு. தமிழ்நாட்டின் பழமையான சர்க்கரை ஆலை எது? ஆன்சர் வந்து நெல்லிக்குப்பம். மாநில சட்டமன்றம் பின்வரும் எந்த பொருள் துறைகள் மீது சட்டம் இயற்றும்? ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி இரண்டும். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து பால கங்காதர திலகர். இராணுவ நீதிமன்றத்தின் இராணுவ தீர்ப்பாயம் தீர்ப்புகளில் யார் தலையிட இயலாது? ஆன்சர் வந்து இவை அனைத்தும். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு வயதை அறுபதிலிருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்திய சட்டம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பதினைந்தாவது சட்ட திருத்தம். டெல்லியை நோக்கி செல் என்று முழங்கியவர் யார் பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திரபோஸ். தவறான இணையை தேர்க. மாஞ்சாரல் வடகிழக்கு இந்திய பகுதிகளில் வீசுகிறது அப்படிங்கிறது தவறான இணை. கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடுக்க. மக்களவைக்கு அக்குறிப்பிட்ட மாநிலத்தில் மட்டும் வேட்பாளராக போட்டியிட முடியும். இந்திய மக்களவையின் மூலம் முதல் பெண் சபாநாயகர் பார்த்தீங்கன்னா திருமதி மீரா குமார். கூற்றுகளை ஆராய்க. கூற்று பார்த்தீங்கன்னா சிர்ஷா நாணயங்களில் தனது பெயரினை தேவநாகரிக எழுத்தில் பொறிக்க செய்தார். இவரது நாணய சீர்திருத்தம் நாட்டின் பொருளாதார நிலையை மேம்படுத்தியது. காரணம் பார்த்தீங்கன்னா ஆகையால் ஷெர்ஷா நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். விடை வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது ஆங்கிலேயருக்கு விசுவாசமாக இருந்த இராணுவம் எது? ஆன்சர் வந்து சென்னை இராணுவம். பிராமணர் அல்லாதவர்களுக்காக சென்னையில் திராவிட விடுதியை தொடங்கியவர் வந்து சி நடேச முதலியார். கீழ்கண்டவர்களுள் தென்னிந்தியாவை சேர்ந்தவர் யார்? ஆன்சர் வந்து நாகார்ஜுனர். தவறான இணையினை தேர்க. மின் உற்பத்திக்கு நீர்மின் திட்டங்களையே பெரிதும் நம்பியிருக்கும் மாநிலம் வந்து தமிழ்நாடு. தாவர ஹார்மோன்களில் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது பார்த்திங்கன்னா ஆக்சின்கள். இந்தியாவில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் ரப்பர் உற்பத்தி செய்யும் மாநிலம் எது பார்த்திங்கன்னா கேரளா. மத்திய அரசினுடைய அதிகாரங்கள் அனைத்தும் குடியரசுத் தலைவர் பெற்றுள்ளார் என குறிப்பிடும் விதி வந்து ஆர்டிக்கல் ஐம்பத்தி மூணு. முதல் தேசிய பூவான தேசிய பூங்காவான கார்பெட் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து உத்தரகாண்ட். பொறுத்துக பார்க்கலாம். பராவி ஆன்சர் வந்து கிருதார்ஜீனியம். தண்டின் ஆன்சர் வந்து தச குமார சரிதம். சூத்ரகர் ஆன்சர் வந்து மிருச்ச கமதம். அடுத்தது அஸ்வகோஷர் ஆன்சர் வந்து புத்த சரிதம். உச்ச நீதிமன்றத்தின் அமர்வை இந்தியாவின் எந்த இடத்திலும் அமைக்க அதிகாரம் பெற்றவர் வந்து இந்திய தலைமை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.